அதன் ஆன்மீக மகத்துவத்திற்காக மிகவும் புகழ்பெற்ற நாடாகும். இந்திய மக்களில் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஏராளமானோர். மகாபாரதம், ராமாயணம், parkadal என அனைத்தின் மீதும் நம்பிக்கையும் பக்தியும் கொண்டவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். parkadal kadaithal என்பது இந்து புராணங்களில் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்றது. இந்த parkadal kadaithal நிகழ்ச்சியில்தான் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்தார். மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். சிவபெருமான் அண்டத்தை காக்க ஆலகால விஷத்தை குடித்தார். மேலும் அசுரர்கள் சாகாவரம் பெறாமல் தடுக்கப்பட்டனர். பாற்கடலை கடைந்ததில் amirtham மட்டும் வெளிவரவில்லை, பல புனிதமான திவ்யத்துவம் வாய்ந்த பொருட்களும் வெளிவந்தது. இந்து புராணங்களின்படி parkadal kadaithal பெரும் நிகழ்ச்சியாகும். இந்து புராணங்களின்படி இத்தகைய சிறப்பு வாய்ந்த parkadal கடைந்த வரலாறு, பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட 14 ரத்தினங்கள் எவை என்பதை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. திருப்பாற்கடல். திருப்பாற்கடல் என்பது 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இந்து புராணங்களின்படி parkadal என்பது திருமாலின் இருப்பிடமாக கூறப்படுகின்றது. இந்த பாற்கடலில் parkadal வண்ணனான திருமால் ஆதிசேஷன் என்ற பாம்பு படுக்கையில் தெற்கு நோக்கி படுத்து கொண்டிருக்கும் வண்ணம் காட்சியளிக்கிறார். இந்த உலகில் இல்லாத இந்த திருப்பாற்கடல் மொத்தம் 51 பாக்களால் திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், பேயாழ்வார் முதலிய 10 ஆழ்வார்களால் பாடல் பெற்றது.